இருக்காங்க. ஸோ எப்பவுமே ஒரு எந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னாலும் விநாயகரை யோசிச்சு பிள்ளையார் சுழி போட்டு தான் ஒரு விஷயத்தை ஆரம்பிப்போம். ஸோ அந்த
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशाय।
சுற்றுலாத்துறை அமைச்சர் தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஏனென்றால் இந்த இடம் நேற்றுதான் துவக்கி வைக்கப்பட்டு முதல் முதல் நல்ல நிகழ்ச்சியாக, பெரிய நிகழ்ச்சியாக நியூஸ் 18 தமிழ்நாடின் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு விளம்பரம் செய்ய ஒரு கோப்பு என்னிடம் வரும் என்று நினைத்தேன். நியூஸ் 18 அதை மிச்சப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக முதல் நாளே இது விளம்பரம், அவர்களுக்கு இந்த இடத்திற்கு கிடைக்க வேண்டிய விளம்பரம் கிடைத்து விட்டது. அதனால் நியூஸ் 18க்கு எனக்கு வாழ்த்துக்கள். ஏனென்றால் ஒரு கோப்பை குறைத்ததற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தம்பி கார்த்திகை செல்வனை பற்றி நான் அடிக்கடி சொல்லும் பொழுது, நாங்களெல்லாம் இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம். புதுவையில் ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் சொல்லை வைத்தே அதிகாரம் செய்து சொல்லதிகாரத்தை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர் கார்த்திகை செல்வன். சொல்லதிகாரம் நேற்றும் நான் பார்த்தேன், இன்று பார்க்க நேரம் இல்லை, அவ்வளவுதான். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நல்ல ஒரு ஆளுமையிடம், நல்ல நிர்வாகியிடம் ஒரு நிர்வாகம் இருந்தது என்றால் அது வெற்றிகரமாக நடைபெறும் என்பதற்கு தம்பி கார்த்திகை செல்வன் ஒரு உதாரணம்.